Tiruppur வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் சட்டப்பேரவை உறுப்பினர் செல்வராஜ் அவருடைய ஏற்பாட்டில் கலைஞருடைய நூற்றாண்டு விழா புகைப்பட கண்காட்சி பேராசிரியருடைய பிறந்த நாளான இன்று திறந்து வைக்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. கலைஞருடைய நூற்றாண்டு விழா புகைப்பட கண்காட்சியை பேராசிரியருடைய 102வது பிறந்த நாளிலே திருப்பூரிலே திறந்து வைப்பது என்பது இந்த பகுதியிலே கலைஞரும் பேராசிரியரும் ஏறத்தாழ 60 ஆண்டுகளுக்கு மேலாக பல்வேறு முறை இங்கே பயணித்து இந்த மாவட்டத்திற்கு கழகத்தினர் சார்பிலும் ஆட்சியின் சார்பிலும் பல நன்மைகளை செய்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த இருவரும் தலைவருடைய வரலாற்றை திமுக கழகத்தினர் மட்டுமல்ல, தமிழராக இருக்கின்ற ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த கண்காட்சி அமைக்கப்பட்டிருக்கிறது. உள்ளபடியே தலைவர் அவர்கள், கலைஞர் அவர்கள் அரசியலிலே காலடி வைத்த நாள் முதல் அவர் மறைகிற வரை பல புகைப்படங்கள் இந்த கண்காட்சியிலே இடம்பெற்றிருக்கின்றன. ஒவ்வொரு புகைப்படமும் ஒரு வரலாற்றை குறிப்பிடுகிறது. குறிப்பாக கலைஞர் அவர்கள் பார்த்து பார்த்து கட்டிய சட்டமன்ற கட்டடம் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்பதை இதை பார்த்த பிறகுதான் தமிழ்நாட்டு மக்கள் இப்படிப்பட்ட ஒரு சட்டமன்றத்தை குறுகிய மனப்பான்மையோடு, பொறாமை எண்ணத்தோடு அதிமுகவினர் அதை மருத்துவமனையாக ஏன் மாற்றினார்கள் என்று ஒவ்வொருவரும் உணரக்கூடிய வகையிலே இந்த படங்கள் பாடமாக அமைந்திருக்கிறது. ஆக திருப்பூர் நகரத்தில் இருக்கின்ற பொதுமக்கள் ஏறத்தாழ வருகின்ற பொங்கல் வரை இந்த கண்காட்சி நடைபெற இருக்கிற 16/1 வரை காலையிலும் மாலையிலும் வந்து அதை பார்த்து பயன்பெற வேண்டும் என்று திமுக கழகத்தின் அமைப்பு செயலாளர் முறையில் என்னுடைய விருப்பத்தை நான்
தொடர்ந்து இயற்கை சீற்றத்தால அழிவுகள் வந்துட்டு இருக்கு. இந்த நிலைமையில வந்து டெல்லி போயிருக்காரு முதல்வர். முதல்வரோட கோரிக்கை வந்து மத்திய அரசு ஏற்கும்னு நினைக்கிறீங்களா? என்ன எப்படி நடவடிக்கை வந்து இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஏற்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் போய் பார்க்கிறோம்.
நல்லெண்ணத்தோடு தான் போயிருக்கிறார். அவர்களும் நல்ல எண்ணத்தோடு நடந்து கொள்வார்கள் நம்பிக்கை இருக்கிறது. நடந்தால் அவர்களுக்கு நல்லது.
ஐயா, மழை வெள்ள பாதிப்புகள் குறித்து இன்னைக்கு ஆளுநர் ஒரு ஆய்வுக் கூட்டம் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அரசு இல்லாம ஆளுநர் ஒரு ஆய்வுக் கூட்டம் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அதை எப்படி பாருங்க?
அதை பற்றி நான் விமர்சிக்க விரும்பவில்லை. காரணம், இது பேரிடர் காலம். யார் உதவி செய்தாலும், யார் என்ன ஆக்கப்பூர்வமான பணி செய்தாலும் அதை வரவேற்க வேண்டியதுதான் நம்முடைய கடமை. ஒரு வீடு பற்றி எரிகிற போது யார் தண்ணீர் ஊற்றுகிறார் என்பதல்ல. இன்றைக்கு மிகப்பெரிய கொந்தளிப்பு தமிழ்நாட்டுக்கு ஏற்பட்டிருக்கிறது. யார் உதவிகரம் நீட்டினாலும், யார் நல்லெண்ணத்தோடு கலந்து ஆலோசித்து நடவடிக்கை எடுத்தாலும் அதை திமுக வரவேற்கும்.
ஏற்கனவே நிதி கேட்டிருந்தாங்க மத்திய அரசிடம். அதில் குறிப்பிட்ட நிதி தான் கொடுத்துருக்காங்க. கூடுதல் நிதி எவ்வளோ சீக்கிரம் கிடைக்கும்னு நினைக்கிறேன்? அப்படி
முதலமைச்சர் போயிருக்கிறார். முதலமைச்சரும் பிரதமரும் பேசிய பிறகு நாளைய தினம் சென்னை திரும்புகிற முதலமைச்சர் அதையெல்லாம் சந்திப்பார். கேட்டு.
ரைட்.